சேலம் மாவட்டத்திலிருந்து வருகின்ற அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் முதலில் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த ஜாகிர் அம்மாபாளையம் என்னும் பகுதியில் அரசுக்கு சொந்தமான 100 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களை சதுரடி வெறும் 201 ரூபாய் என்கிற அளவில் இங்கு ALS என்கிற அழகரசன் அவர்களுடைய தனியார் நிறுவனத்திற்கும் அவருடைய உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் அந்த நிலத்தை இங்கு 60க்கும் மேற்பட்ட சாய பற்றை ஆலைகளை தொடங்குவதற்காக பூர்வாங்க பணிகள் தொடங்கப்பட்டு இருப்பதைக் கண்டு தமிழக வாழ்வுரிமை கட்சி பேரதிர்ச்சி கொள்கிறது.
அவங்க கைக்கு இறக்குங்க, விரலெல்லாம் வருது.
இங்கே இந்த நிலத்தடி நீர் மிகவும் சுவையானதாகவும் சுத்தமானதாகவும் இருக்கிறது. என்னுடைய டிடிஎஸ் அளவு வெறும் 100-லிருந்து 150% தான் இருக்கிறது. ஆனால் இதே நிறுவனம் ALC நிறுவனம் இந்த மாவட்டத்தில் பல இடங்களில் இது போன்ற சாய கம்பெனிகளை தொடங்கி அந்த டிடிஎஸ்னுடைய அளவு 30,000 40,000 இருந்து மக்களுடைய போராட்ட எதிர்ப்புக்கு பிறகு அது மூடப்பட்டிருக்கிறது.
கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா, கொஞ்சம்
இந்த சூழலில் இன்றைக்கு அண்டை மாவட்டங்களான ஈரோடு, நாமக்கல் போன்ற கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களில் இருந்த சாயப்பட்டறைகள் எல்லாம் அப்பகுதி மக்களுடைய போராட்டத்தின் ஊடாக தற்போது மூடப்பட்டு கொண்டிருக்கிறது, நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது.
என்னாச்சுண்ணா?
குறிப்பாக பெருந்துறையில் இந்த
ஃபோன் அடிச்சுட்டே இருக்கானுங்க.
ஆடியோ இல்லையா?
சாயப்பட்டறை ஆலைகளால் அப்பகுதியுடைய மக்கள் தங்களுடைய வாழ்வை உரிமையை முற்றுமுழுமாக
ஃபோன் அடிச்சிட்டு இருக்கானுங்க.
ஹேங் ஆயிடுச்சா?
இழந்திருக்கிறார்கள்.
இல்லை, ஃபோன் அடிக்கிறானுங்க.
மிகப்பெரிய துன்பத்துக்கு துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். தொடர்ந்து மக்கள் அங்கு நிம்மதியாக வாழ முடியாத நச்சுகள் வெளியேறி மக்கள் பாதிக்கப்படுவதை கண்கூடாக நாம் பார்த்திருக்கிறோம். இந்த சூழலில் இங்கு இந்த இடத்தில் இது போன்ற நச்சு ஆலைகளை, சாயப்பற்ற ஆலைகளை தொடங்குவதை இப்பகுதி பொதுமக்களும் விவசாயிகளும் எங்களுக்கு இந்த நச்சு சாய ஆலைகள் வேண்டாம் என்று கருத்து தெரிவித்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களை, மக்கள் பிரதிநிதிகளை சந்தித்து தொடர்ச்சியாக மனு அளித்து தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள்.
லாங் ப்ரெஸ்.
ஆனால் இந்த விவசாயிகள், பொதுமக்கள், தாய்மார்களுடைய எதிர்ப்பையும் மீறி அரசாங்கம் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய அனுமதி இல்லாமல், நீர்ப்பாசனத்துறை அனுமதி இல்லாமல், வருவாய்த்துறையின் அனுமதி இல்லாமல் இன்றைக்கு இந்த இடத்தை ராட்சத இயந்திரங்களை கொண்டு நிரப்புவதும் 7.30 ஏக்கர் பரப்பளவில் இருந்த ஒரு நன்னீர் ஏரியை மண்களை கொண்டு கற்களை கொண்டு தற்போது நிரப்பி வருவதும் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று போராட்டக் குழுவின் சார்பாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழ்நாடு அரசுக்கும் என் கோரிக்கை முன்வைக்கிறேன். அது பாதையும் மக்கள் பயன்படுத்த பாதையும் தற்போது வேலி அமைத்து அங்கு அந்த நிறுவன அடியாட்களை நிறுத்தி பாதையை பயன்படுத்த அனுமதிக்க மறுப்பதை உடனடியாக கைவிட வேண்டும். மாவட்ட நிர்வாகம் வண்டி பாதையும் மக்கள் பாதையும் திறந்துவிட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் வேண்டுவது, அரசின் கொள்கை முடிவு என்கிற அடிப்படையில் ஜவுளி பூங்கா தொடங்கப் போகிறோம் என்று சொல்லிவிட்டு இங்கு 60க்கும் மேற்பட்ட சாய ஆலைகளையும் 30க்கும் மேற்பட்ட சாய ஆலைகளை சார்ந்த தொழிற்சாலைகளையும் தொடங்குவதை இந்த பொதுமக்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. பொதுவாக இது போன்ற ஒரு தொழிற்சாலைகள் தொடங்கப்பட வேண்டும் என்றால் மக்களின் கருத்தறிகின்ற கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெறும், அல்லது டிஆர்ஓ தலைமையில் நடைபெறும், அல்லது கோட்டாட்சியர் தலைமையில் நடைபெறும். ஆக இந்த ஏஎல்சி நிறுவனம் இப்படி ஒரு தொழிற்சாலை இங்கு தொடங்குவதற்கு அப்படி எந்த ஒரு கருத்து கேட்பு கூட்டமும் இங்கு நடைபெறவில்லை. இதுவே சட்ட வரம்புகளை மீறிய ஒரு நடவடிக்கையா இம்மக்கள் கருதுகிறார்கள். மக்களை அச்சுறுத்தி மிரட்டி உருட்டி பணிய வைத்து இந்த நிலங்களை எடுத்து இதுபோன்று ஏஎல்சி என்கிற இந்த நிறுவனத்துக்கு தருவதன் மூலம் அரசுக்கு சுமார் 4000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட இருப்பதாக விவசாயிகளும் பொதுமக்களும் குற்றம் சாட்டுகிறார்கள். எனது அருமை சேலம் மாவட்ட பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும், சேலம் இப்போது அந்த அடுமனை விற்பனையகம், அதாவது ரியல் எஸ்டேட்டில் கொடிகட்டி பறக்கின்ற வளர்ந்து வருகின்ற ஒரு மாநகரம். அதுவும் இந்த பகுதி மாநகர பகுதிக்குள் வருகிறது. ஆக இன்றைக்கு மாநகர பகுதியில் இன்றைக்கு சந்தை மதிப்பே இன்றைக்கு 2000 வரை போகிறது. ஆனால் வெளியில் இன்றைக்கு 8000-லிருந்து 9000 10,000 வரையில் இன்றைக்கு வணிகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அடுமனை வணிகம், ரியல் எஸ்டேட் வணிகம். இப்போ இந்த 100 ஏக்கரும் கிட்டத்தட்ட 4000 கோடி மதிப்புள்ளதை வெறும் 100 கோடி ரூபாய்க்கு ஏஎல்சி என்கிற நிறுவனத்துக்கு வழங்கியிருப்பதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இதில் நேரடியாக தலையிட்டு அந்த 99 வருஷம் குத்தகை, நீண்ட நாள் குத்தகை என்கிற ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த போராட்ட குழுவின் சார்பாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் நான் கோரிக்கை வைக்கிறேன். மேலும் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்பது தமிழ்நாடு அரசினுடைய ஒரு பொதுத்துறை நிறுவனம். இந்த நிறுவனத்தில் இப்படி மக்களின் எதிர்ப்புக்கு உள்ளான ஒரு நிறுவனத்தின் முதலாளி, பங்குதாரர், ஏற்கனவே இது போன்ற சாயப்பட்டறைகளை தொடர்ந்து அதற்கு மக்கள் போராட்டத்தின் ஊடாக அதை மூடிய ஒருவர் அந்த மாசு கட்டுப்பாடு வாரியத்தினுடைய அந்த இயக்குநர்கள் குழுவில் இருப்பது இது ஒரு மோசமான முன்னுதாரண ஒரு நடவடிக்கை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர்களும் உடனடியாக இந்த ஏஎல் அழகரசன் அவர்களை தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தினுடைய இயக்குநரில் இருந்து, அதாவது போர்டு டைரக்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பதவியிலிருந்து உடனடியாக டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியும் இந்த போராட்ட குழுவும் கேட்டுக்கொள்கிறது.
வரவே மாட்டேங்குது. சேர்மன்.
ஆக ஒட்டுமொத்தமாக இந்த மக்களுடைய கோரிக்கை என்பது, எங்களுடைய நிலத்தில் ஆண்டாண்டு காலமாக எங்கள் தாத்தா, பாட்டி, பாட்டன், முப்பாட்டன், பூட்டன் வரையிலும் நிம்மதியாக இயற்கையான தண்ணீரை சுவாசித்து, இயற்கையான காற்றை சுவாசித்து, இயற்கையான தண்ணீரை குடித்து, எங்கள் வயல்களில், எங்கள் விவசாய நிலங்களில், எங்கள் கால்நடைகளை நம்பி நாங்கள் இயற்கையுடன் ஒன்றிய ஒரு வாழ்வை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். இதில் ஏன் நீங்கள் மண்ணை அள்ளி போடுகிறீர்கள்? இது அரசு நிலம் என்றாலும் கூட நீங்கள் இது ஒரு கார்பரேட் பெரும் முதலாளிக்கு தருகின்ற போது அவர்கள் அதை ரியல் எஸ்டேட் தொழிலாக மாற்றுவதற்கும் எதிர்காலத்தில் அங்கே புதைந்து கிடக்கிற கனிம வளமாக இருக்கிற இந்த மேக்னசைட் இன்னும் பல்லா லட்சக்கணக்கான டன் இருக்கிறது. அது பல்லாயிரம் கோடி மதிப்பிலானதாக இருக்கிறது. அதையும் அவர்கள் தனியார் வெட்டி அதை விற்பனை செய்து கொள்வதற்கு, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கு லாபம், கோடிக்கணக்கில் லாபம் ஈட்டுவதற்கு வாய்ப்பு உருவாக்கி தருகின்ற ஒரு சூட்சமும் இதில் உள்ளடங்கியிருக்கிறது. ஆதலால் இதில் சில அதிகாரிகள் கோடிக்கணக்கிலே கையூட்டு பெற்றுக்கொண்டு இந்த திட்டத்தை தனியாருக்கு தாரை வார்த்திருக்கிறார்கள். பொதுமக்கள் வேண்டுவது குடிநீருக்கு மாசு ஏற்படாத வண்ணம், தங்களுடைய நிலத்தடி நீர் மாசு ஏற்படாத வண்ணம், தங்களுடைய ஆண்டாண்டு காலமான பாதைகளை மறிக்காத வண்ணம் இங்கு பொதுமக்களுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் வேலை கிடக்கக்கூடிய சுற்றுச்சூழலுக்கோ காற்றுக்கோ மாசு ஏற்படாத, நிலத்தடி நீருக்கோ மாசு ஏற்படாத நீங்கள் நிறுவனங்களை கொண்டு வந்து எங்கள் மக்களுக்கு வேலை கொடுங்க. அது போன்ற திட்டங்களை நாங்கள் ஏற்கிறோம். ஆனால் இது போன்ற நாசகர மோசமான மனித குலத்திற்கு விரோதமான சட்டங்களை கொண்டு திட்டங்களை கொண்டு வருவதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு என்னுடைய கடலூர் சிப்காட்டில் இது மாதிரி சாயப்பட்டறை கம்பெனிகள் அங்கே அந்த சாய ஆலைகளை பம்ப் பண்ணி நிலத்தடியில் விட்டு எங்கள் கடலூருடைய ஆறு, ஏரி, குளம், கடல் வளம் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆடு மாடு அந்த தண்ணியை குடிச்சு செத்து மடியுது, மீன்கள் செத்து மிதக்குது. அந்த மீனை வாங்கி உண்ணுகின்ற பொதுமக்களுக்கு பல விதமான நோய்கள் வருகிறது. ஆண்மை தன்மையற்ற நிலைமை ஏற்படுகிறது. பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறுகள் வருகிறது, ஆஸ்மா வருகிறது, இது போன்று புற்றுநோய்கள் ஏற்படுகிறது. இது போன்று பெருந்துறையிலும் இந்த குற்றச்சாட்டு இருக்கிறது. இது போன்று ஏற்கனவே எங்கெங்கெல்லாம் சாயப்பட்டறைகள் இருந்தது, நொய்யலாறு பாலாய் போய் மழைக்காலங்களிலே இன்றைக்கு இந்த சாயப்பட்டறைகள் வெளியேறி எப்படி நுரை பொங்குகிறது என்பதையெல்லாம் எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள் தான் நீங்கள் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறீர்கள். அதுபோன்று ஒரு நிலை காவேரி கரை புரண்டு ஓடுகின்ற மேட்டூர் அணை இருக்கின்ற இந்த சேலம் மாவட்டத்திற்கு வரக்கூடாது என்பதுதான் இங்கு போராடுகின்ற விவசாயிகள் பொதுமக்களுடைய அந்த ஒற்றை கோரிக்கை. ஆக இந்த ஒற்றை கோரிக்கையை கருத்தில் கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று நான் பொதுமக்களின் சார்பாக, போராட்ட குழுவின் சார்பாகவும், எங்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கிறேன்.
திட்டத்தின் மூலம் ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிலத்துக்கடியில போகாது. அதே போல நிலத்தடியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட எடுக்க மாட்டோம். கழிவு நீர்ல இருந்து தான் நாங்க இதை பயன்படுத்துறோன்றாங்க.
இது முழுக்க முழுக்க வடிகட்டிய ஒரு பொய். நீங்க பத்திரிகை நண்பர்கள் நாளைக்கு எங்கேயாச்சும் ஒரே ஒரு கம்பெனியில நீங்க நான்காவது தூண் உங்களை ஒரு சர்ப்ரைஸா முன்கூட்டியே தகவல் சொல்லாம இந்த சாயப்பட்டறைகள்ல இந்த காமன் எஃபியூ ட்ரீட்மெண்ட் பிளான்ட் என்று சொல்லக்கூடிய பொது சுத்திகரிப்பு நிலையங்களை உள்ள போய் ஆய்வு செய்வதற்கு அனுமதி நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். ஒரு பையனும் உங்களை கேட்டு உள்ள விட மாட்டான். ஏனென்றால் அவர்கள் செல்வது அத்தனையுமே அயோக்கியத்தனம். எங்கேயுமே இந்த பொது சுத்திகரிப்பு நிலையம் இயங்குவதில்லை. அதுக்கு ஒரு லிட்டருக்கு 1 ரூபா செலவாகுது. இவன் அனுமதி வாங்கியிருக்கிறது 20 லட்சம். அப்போ ஒரு நாளைக்கு 20 லட்ச ரூபா செலவு பண்ணானா உங்களுக்கு என்ன கிட்டத்தட்ட 30 நாளைக்கும் என்ன எத்தனை கோடி செலவாகும்? 3 கோடி ரூபா செலவாகும். 10 லட்ச ரூபான்னு போட்டாலே. அப்போ 20 கோடின்னு போட்டால் உங்களுக்கு 6 கோடி ரூபா ஒரு மாதத்திற்கு அவங்களுக்கு செலவாகும். அப்போ 6 கோடி ரூபாயை செலவு பண்ணி இவர் வந்து நாட்டுக்கு சேவை செய்ய முன் வருவார். அந்த ஏஎல்சி நிறுவனம் ஏற்கனவே இவருடைய தொழில்பாட்டில் தான் உறுதி செய்யப்பட்டு அரசே அந்த கம்பெனியை மூடி இருக்கின்ற போது இது முழுக்க முழுக்க அந்த பொது சுத்திகரிப்பு நிலையம் எங்கேயும் இயங்குவதில்லை. நானே அதற்கு சாட்சி. அரசு உறுதிமொழி குழு சார்பாக எங்கள் கடலூரில் இந்த பொது சுத்திகரிப்பு நிலையம் இயங்காததை கண்டுபிடித்து தான் ஸ்பிக் நிறுவனத்தையும் ஜேகே ஃபார்மேனுங்கிற 2 நிறுவனத்தையும் நானே அரசுக்கு மூட பரிந்துரை செய்து இன்று வரையில் அந்த கம்பெனி மூடி இருக்கிறது.
சார், தமிழக அரசுக்கு தமிழகத்திற்கு வர இந்த அதிக வேலைவாய்ப்பு கொடுக்கிற தொழில் நிறுவனங்கள்லாம் அண்டை மாநிலத்துக்கு போகுது. ஆனா இந்த மாதிரி தண்ணியும் மண்ணையும் மாடாக்குற நிறுவனங்கள் உடனடியாக இங்க வந்து நடைமுறைப்படுத்தப்படுது. இதுக்கு என்ன காரணம்?
ஒன்று என்ன காரணம்?
ஏன் அந்த தொழிற்சாலைகள்லாம் அனுப்பப்படுது?
அதிகார வர்க்கமும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய தனிப்பட்ட லாப நோக்கு, லாப வெறிதான் இதற்கு காரணம். பகிரங்கமாக நான் சொல்லுகிறேன். பல அதிகாரிகள் இது போன்ற அரசு நிலத்தை தூக்கி கொண்டு போய் 201 ரூபாய்க்கு கொடுப்பாங்களா? அவங்க சொந்த நிலமா இருந்தால் கொடுப்பாங்களா? சேலத்தில் இங்கே இருக்கிற எந்த ஒரு அரசு அதிகாரிக்காச்சும் இந்த மாதிரி 100 ஏக்கர் இருந்து அதை போய் சதுரடி 201 ரூபாய்க்கு கொடுப்பாங்களா? இப்போ நீங்கள் பத்திரிகையாளர் சொல்லுங்க, நான் சொல்றது மிகைப்படுத்தப்பட்ட தொகையா? சரி, 10,000 வேணாம், 6,000 போகுது இல்லை. அப்போ 6,000 என்னாச்சு? 3000 கோடி ஆச்சு இல்லை. 3000 கோடி ரூபாய் சத்து 99 வருஷத்துக்கு நீங்கள் தனிப்பட்ட கம்பெனி, அதுவும் அவங்க அண்ணன், மாமா, மச்சான், மச்சின்ச்சி, கோயந்தனா இவங்க பேருக்கே கம்பெனி உருவாக்கி பட்டா 99 வருஷம் அக்ரிமெண்ட் போடுறது எந்த விதத்தில் நியாயம்? ஏழை பாழை கொடுப்பாங்களா? பத்திரிகையாளர்கள் ஆண்டாண்டு காலமாக ஒரு வீடு கட்டி கொடுங்கன்னு கேட்குறீங்க, உங்களுக்கு வீடு உண்டா? சென்னை பத்திரிகையாளருக்கு வீடு உண்டா? ஒரு அரசாங்க பஸ்ஸில் போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு பாஸ் கொடுக்க மனம் இல்லை அரசுக்கு? 4000 கோடி சொத்து தூக்கி தனியாருக்கு தாரை வாக்குறதுக்கு மட்டும் மனம் இருக்கா? இதை அனுமதிக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த போராடுகின்ற மக்களோட தமிழக வாழ்வுரிமை கட்சி என்னுடைய தலைமையில் இயங்குகின்ற 150க்கும் மேற்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து நிச்சயமா இந்த போராடுகின்ற இந்த விவசாயிகள் பக்கம் நாங்கள் நிற்போம்.
சார், தொடர்ந்து இந்த போதைப் பொருட்கள் கொலை இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்றீங்க. இன்னைக்கு கூட ராமேஸ்வரத்துல பள்ளி மாணவிய படுகொலை செய்யப்பட்டார், காதலிக்க மறுத்து அப்படின்னு. இந்த மாதிரி தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. இதை எப்படி தடுக்கணும்? நீங்களும் கூட்டணி இருக்கீங்க, என்ன மாதிரியான வழிமுறை?
கை கொஞ்சம் கிளறுனா
இதுதான் சட்டமன்றத்தில் பல வழிமுறைகள், பல ஆலோசனைகளை நாங்கள் சொல்லியிருக்கோம். நீதி போதனை கதைகளை உருவாக்குங்க, பள்ளியினுடைய பாடத்திட்டத்தில் மாற்றம் செய்ய கொண்டு வாங்க, பெற்றவர்களை வளர்த்து ஆளாக்கியவர்களை மதிக்கக்கூடிய மதிப்பு கொடுக்கக்கூடிய கல்வி முறையை கொண்டு வாங்க, அண்ணன் தம்பி மாமா மச்சான் உறவு முறைகளை சொல்லிக் கொடுங்க, நம்முடைய நீர், நம்முடைய மாசு எப்படி ஏற்படுகிறது, காற்று எப்படி மாசு ஏற்படுகிறது, தமிழுடைய பண்பாட்டு விழுமியங்கள் என்ன, கலாச்சார விழுமியங்கள் என்ன, இதையெல்லாம் பாதுகாக்கிற கல்வி முறை இந்த நாட்டில் இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து சட்டமன்றத்தில் நான் வலியுறுத்தி பேசிட்டு வரேன். அதனால் இதையெல்லாம் எடுத்து கருத்தில் எடுத்துக்கொண்டு இதற்காகலாம் சட்டங்களையும் திட்டங்களையும் வகுக்க வேண்டிய அரசு வகுக்கணும். அதனால தான் இந்த கூட்டத்தில் நான் நேரடியாக முதலமைச்சர், எனக்கு யார் மேலேயும் இங்கே நம்பிக்கை இல்லை இந்த அதிகார வர்க்கத்தின் மேலே. அதனால தான் முதலமைச்சர் மீது எனக்கு நம்பிக்கை இருக்குது. தனிப்பட்ட முறையில் அவர் காதுக்கு நான் கொண்டு போய் சொன்ன பல விஷயங்களை அவர் ஸ்டாப் பண்ணிக்கிறார். உதாரணத்துக்கு செய்யாறுல அந்த போராடிய தோழர்கள் மீது போடப்பட்ட குண்டாசை எல்லா அதிகாரிகளும் கையெழுத்து போட்டு குண்டாஸ் போட்டு டீடைன் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு நான் தான் அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோ எடுத்து அவருக்கு அனுப்பினேன். அப்புறம் தான் அவர் என்கிட்ட தொடர்பு வந்து சொன்னார், என் கவனத்துக்கு வராமல் நடந்து போச்சு வேல்முருகா, உடனடியாக குண்டாசை ரத்து செய்து நான் விடுவிக்கிறேன்னு விடுவிச்சார்.
அதே மாதிரி எங்களுடைய NLC போராட்டம் உங்களுக்கு தெரியும். தொடர்ச்சியாக நான் 30 ஆண்டு காலமாக அந்த மண்ணுக்காக, வீடு நிலம் கொடுத்த மக்களுக்காக, ஒப்பந்த தொழிலாளிக்காக நான் போராடி இருக்கிறேன். இன்றைக்கு அதே மாதிரி தான் பெரிய டிராக்டர் ஆட்சி வந்து 2000 போலீஸ் பாதுகாப்போட அதிகாரிகள் துணையோட அந்த நிலத்தை கையகப்படுத்த வந்தாங்க. முதலமைச்சர்கிட்ட போய் உட்காந்து சொல்லி இப்போ நான் ஒரு பல்லாயிரக்கணக்கான பேரை திரட்டி போன மாதம் போராட்டம் நடத்தினேன். நடத்திட்டு மறுநாள் வந்து எல்லாத்தையும் வீட்டெல்லாம் இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் சட்டமன்றத்தில் முதலமைச்சர்கிட்ட சொன்ன பிறகு முதலமைச்சர் கூட்டம் அந்த கலெக்டர்கிட்ட அந்த நிலத்தை கையகப்படுத்தாதீங்க, வேல்முருகன் வந்து என்கிட்ட முறையிடுறாருன்னு கூட்டு ஸ்டாப் பண்ணார். அப்போ இன்னைக்கு தியாகவல்லி நடத்திட்டு நொச்சிக்காடு போன்ற இயற்கை எழில் கொஞ்சம் வெட்டிவேர், அங்கே மணிலா, வேர்க்கடலை, நெல் முப்போகம் விளையக்கூட அந்த மண்ணை மடலாக்கி இதேமாரி ஒரு சிப்காட் அங்கே கொண்டு வராங்க. அதுக்கு இன்றைக்கு அரசு பூர்வாங்க பணியை தொடங்கியிருக்காங்க. அதை என்னுடைய தலைமையில் இன்றைக்கு நேற்று தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னுடைய முகநூலில் பல்லாயிரக்கணக்கான அந்த விவசாயிகள் என் வீட்டுக்கு வந்து நீங்கள் தான் அந்த போராட்டத்தை தலைமையேற்று இதை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் நேற்று உடனடியாக அதை குறித்து அறிக்கை வெளியிட்டு முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். இப்போ வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இங்கே இருக்கிற அந்த ஜாகிர் அம்மாபாளையம் இந்த திட்டத்தையும் இந்த சாயப்பட்ட திட்டத்தை கைவிட வலியுறுத்தியும், அதுபோன்று தியாகவல்லி நடத்திட்டு நொச்சிக்காடு திருச்சோபுரம் பகுதியில் வர இருக்கிற சிப்காட் விரிவாக்கம் 1000 ஏக்கர் தெற்காசியாவிலேயே அற்புதமான வெற்றி வேர் விளையிற பூமி அந்த பூமி. அங்கே விவசாய சங்கங்கள் எல்லாரும் என்னை வந்து பார்த்துருக்காங்க. என்னுடைய போராட்டம் உங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து மக்கள் பக்கம் நிற்போம், மக்களுக்காக நிற்போம், விவசாயிகளுக்காக நிற்போம், பொதுமக்களுக்காக நிற்போம். அதில் இருக்கிற நியாயம் தர்மத்தை உணர்ந்து நான் அந்த என்னுடைய வார்த்தைகள் மூலமாக, என்னுடைய பேச்சின் மூலமாக அரசின் கவனத்தை, முதலமைச்சரின் கவனத்தை, தலைமைச் செயலாளர், துறை செயலாளருடைய கவனத்தை ஈர்த்து சட்டமன்றத்தில் பேசுவேன். அப்போ அதை கேட்டுவிட்டு அதற்குரிய மாண்போடு மரியாதையோடு தான் இத்தனை ஆண்டுகள் நடத்தியிருக்கிறார்கள். கண்டிப்பாக முதலமைச்சர் இத்தனை ஆயிரம் மக்களுடைய இந்த வழி நிறைந்த இந்த கோரிக்கையை கண்டிப்பாக அவர் பரிசீலனை செய்வார் அப்படின்னு நான் நம்புறேன்.
சார், இந்த SIR பணியினால வந்து இன்னைக்கு வந்து வேணாமா?
இந்த சப்ஜெக்ட்ல அது வேணாம், இதனுடைய முக்கியத்துவம் குறைஞ்சிரும்.
Right, okay okay, thank you.
okay.
நான் டெய்லி SIR பத்தி பேசி.